ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம பார்க்க போறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
உலகமெங்கும் இருக்கும் நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த தை திருநாளில் உத்தராயண புண்ணிய காலத்தில் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சந்தோஷமான ஒரு நாட்களாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 1ஆம் நாள் 15.01.2026 வியாழக்கிழமை. இன்னைக்கு கரிநாள். அதே சமயம் கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை, சமநோக்கு நாள், தைப்பொங்கல், இந்திய இராணுவ தினம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, மாலை 1 மணி முதல் 1:30 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். அதாவது இந்த ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது, புரியுறதா? நல்ல காரியங்களுக்கு. மற்றபடி இன்றைக்கி பொங்கல் வைக்கிறதுக்கு 9 மணிக்கு மேலே ஒரு 10:30 மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சூளம்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா இந்த தெற்கு பக்கம் நம்ம இன்றைக்கி இந்த பிரயாணமும் மேற்கொள்ளக்கூடாது. அதுக்காக நம்ம உத்தியோகம், தொழில் வியாபாரம், இல்லைன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள், இதுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த சவுத் சைடு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்.
அப்போ நம்ம போகாமல் இருக்க முடியுமா? அதுக்கு தான் முன்னோர்கள் பரிகாரமாக என்ன சொன்னான்னா, தைலம் கொஞ்சோண்டு, தைலம்ங்கிறது இங்கே அமிர்தாஞ்சனோ விக்ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு எடுத்து ஒரு ட்ராப் எடுத்து உச்சந்தலையில் அப்படியே வச்சுட்டு கிளம்புங்க. அற்புதமான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். இன்றைக்கி மகர லக்னம், இருப்பு 5 நாழிகை 15 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:34 மணிக்கு. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று இரவு 9:45 மணி வரை துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:55 மணி வரை அனுஷம், அதன் பின்பு கேட்டை. நாமயோகம் இன்று இரவு 10:26 மணி வரை விருத்தி, அதன் பின்பு துருவம். கரணம் இன்று காலை 8:44 மணி வரை கௌளவம், அதன் பின்பு இரவு 9:54 மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 4:55 மணி வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, கண்டிப்பாக குரு மகான்களின் தரிசனமும் வழிபாடும், சித்தர் பெருமக்களின் தரிசனமும் வழிபாடும் சந்தோஷமான வாழ்க்கை அமைவதற்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்தபடியாக அங்கே போயிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. சித்தர் மகான்கள் அப்படின்னாலே தியானம் தான் ரொம்ப முக்கியம். இந்த தியானம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு உடம்புல ஒரு சக்தி கிடைக்கும். கண்டிப்பாக அந்த குண்டலினி சக்தி பாருங்க, அந்த அப்படியே சக்தி வரும். அதுலேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கூட அதை சமாளிக்கிறதா இல்லை தீர்த்து கட்டுறதாங்கிறது உங்களுக்கே ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம் அங்கே தியானம் பண்ணிட்டு வாங்கோ, ரொம்ப அற்புதம். அடுத்தபடியாக இன்றைக்கி தைப்பொங்கல் திருநாள். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு எந்த கோயிலுக்கு உங்களால் போக முடியுதோ போயிட்டு வாங்கோ. சரியா? பக்கத்தில் இருக்கிற கோவில் இல்லை வெளியூரில் போயிட்டு வரணும் அப்படின்னாலும் போயிட்டு வாங்கோ, தாராளமாக போயிட்டு இன்றைக்கி சுவாமியை வழிபாடு பண்ணுறது, அம்பாளை வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனாலும் பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும் இந்த தைப்பொங்கல் திருநாளில். அடுத்தபடியாக இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால நவகிரகங்களில் உள்ள புத்திரக்காரகர் தனக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானிற்கு நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் வஜாய வித்மேகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான மனக்குறைகள் அகலும், மன சந்தோஷங்கள் வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திரன், மகர ராசியில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அது வந்து இந்த விடாது கருப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு 2.25 நாள் போட்டு சரி பண்ணிட்டு தான் போகும். புரியுதா? அபாடாங்கன்னு ஒரு நிம்மதியாக உட்கார விடாது. புரியுதா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதேமாதிரி உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், பிரச்சனைகள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். அதேபோல் அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் நளினமாக பேசுவது நல்லது, கடுமையாக பேச வேண்டாம். அதேபோல் தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும் என்றாலும் போடும் முதலீடுகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் கூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? சூப்பரான ஒரு நாள். ஏன்னா களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் சூப்பராக புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் வர இன்னைக்கு ஒரு பொருளாதாரம், உங்களோட பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்களது நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். நண்பர்களின் உதவி அருமையாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முக்கியமான திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, நேற்றுக்கு சூப்பராக இருந்தீங்களா? இன்னைக்கு அதை விட சூப்பர். நேற்றுக்கு சூப்பர் ஸ்டார் தான் இன்னைக்கு சுப்ரீம் ஸ்டார். அந்த அளவுக்கு நீங்கள் உயர்வான ஒரு நாள். பகைரோன ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் வரார். அதனால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி இன்றைக்கி தொழில் வியாபாரமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் அடி தூள் கலப்பி பேசிக்கிட்டு சூப்பராக போவாங்க. கைத்தட்டல் அதிகமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இன்றைக்கி புதிய முதலீடுகளை புகுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி நீங்கள் கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்கப்படுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன் அப்படின்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக கேட்டை நட்சத்திரத்தில் வரார். புதனோட நட்சத்திரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப உயர்வாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். கல்வியில் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் மூலம் மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் அகலும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது துளசி கொஞ்சம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் சார பரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் கேந்திரஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல தான் சந்திர பகவான் அப்படியே சஞ்சாரம் பண்ணுறார். இருந்தாலும் நட்சத்திர சாரம்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கேட்டை நட்சத்திரம், அதி அற்புதமான ஒரு சந்தோஷம், அறிவுத்திறன் அதிகமாகும். இன்னைக்கு தொழில் வியாபாரம் நிமித்தமாக ஒரு வெளியூர் பிரயாணம் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வந்து சேரலாம். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கு சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான kanni ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? நேற்றுக்கு சும்மா அதிருது இல்லைன்னு சொன்னேன்ல, இன்னைக்கு அவ்வளோதான், அடி தூள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதே சகாயஸ்தானத்தில் இந்த நட்சத்திர சாரம்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் புத பகவானின் கேட்ட நட்சத்திரத்தில் வரார். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு அறிவி மூலமாக எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. எப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படி வந்தால் கூட தைரியமாக போல்டாக சில விஷயங்களில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். தொழில் வியாபாரம் ரொம்ப நுணுக்கத்தை கற்றுக்கிட்டு அப்படியே சும்மா பூந்து விளையாடுவீங்க. அந்த அளவுக்கு தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி அவங்க அற்புதமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவளுக்கெல்லாம் கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி மனசில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் ரொம்ப அற்புதமாக செயலாற்றுவார்கள். ரொம்ப ரொம்ப கட்சிக்காக அவ்வளோ ரொம்ப அற்புதமாக பேசுவா மேடை பேச்சுக்களில். அதுமாதிரி கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். அதேபோல் இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியதுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா ஆஹா அற்புதமான ஒரு நாள். தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். ஏன்னா புத பகவானின் நட்சத்திர சாரமான கேட்டை நட்சத்திரத்தில் வரார். அதனால சந்திர பகவான் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழ்வார்கள். இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் சும்மா சக்கப்போடு போடு ராஜாங்கிற மாதிரி இருப்பீங்க. ரொம்ப உங்கள் காட்டில் தான் மழை பெய்ய போகிறது, சரியா? இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவீர்கள். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மனதில் எந்தவித குறையும் இல்லை என்ற அளவிற்கு சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான விருச்சிகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்னைக்கும் சந்திர பகவான் உங்களோட ஜென்மராசியில தான் இருக்கார், புரியுதா? ஆனாலும் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த சந்திர பகவான் எந்த நட்சத்திரத்தில் வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷம், சாரி கேட்டை. இந்த கேட்டைங்கிறது புத பகவானின் நட்சத்திர சாரம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த உங்களோட அறிவு திறன் அதிகமாகும். என்னதான் உத்தியோகத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதை ஆதாயமான அலைச்சலாக மாற்றிக்கொள்வீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில குழப்பங்கள் சற்று ஓய்வெடுக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை நாடுவார்கள். இன்னைக்கு விருச்சிகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கும் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்காம தான் இருக்கும். ஏன்னா அயனசயன போகஸ்தானம் அப்படின்னு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இன்றைக்கும் இருந்தாலும் இன்றைக்கி நட்சத்திர சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத பகவானின் கேட்ட நட்சத்திர சாரத்தில் வரதுனால இன்றைக்கி கொஞ்சம் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அதேமாரி வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் ஒரு சூப்பரான ஒரு பயணத்தை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் நாகரீகமாக கலந்து கொண்டு வருமானத்தை பார்ப்பார்கள். அதேபோல் சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக நிறைவேறும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு எண்ணங்கள் பூர்த்தியாகும். சிறிதூர பயணங்களின் மூலம் வாழ்க்கை பிரகாசிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் நிலவும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 8.
அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னா சொல்லணும் இன்றைக்கும். ஏன் அப்படின்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் புத பகவானின் கேட்டை நட்சத்திர சாரத்தில் வரதுனால இன்னைக்கு நீங்கள் எல்லா விஷயத்திலையும் ஒரு வெற்றி கொடி நாட்டுவீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் எதிர்பார்க்கலாம். அதேபோல் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு லாபம், அதேபோல் மேன்மை கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் நிலவும். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் கூடி வரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடைபயில்வார்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 7. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க. ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக புத பகவானின் கேட்டை நட்சத்திர சாரத்தில் வரார். இன்னைக்கு உத்தியோகத்தில் என்னதான் வேலை பளு இருந்தாலும் உங்களது அறிவின் மூலமாக அற்புதமாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அதேபோல் கடுமையான அலைச்சல் இருந்தாலும் அதை சிரமேற்கொண்டு அற்புதமாக வெற்றி பயணமாக மாற்றிக்கொள்வீர்கள். அதேபோல் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டிய சூழல் உண்டாகும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் கூடும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு எண்ணங்கள் பூர்த்தியாகும். இன்னைக்கு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள் மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள். கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு இன்னைக்கு சூப்பராக அப்படியே வெளியில் வந்துட்டீங்க. ஏன்னா சந்திராஷ்டமம்லாம் போயாச்சு, ரொம்ப சூப்பர். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறதுனால தந்தையாரின் மூலமாக சில அற்புதமான காரியங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். தந்தையாரின் ஆசீர்வாதம் அருமையாக கிட்டும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் மறைந்து சந்தோஷவானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடனமாடுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இன்னைக்கு இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.